கற்பா சரணம், கற்பன் திருவடியே சரணம். அடியே கற்பன் அடிமை சாமிஜி பேசுகிறேன். நம்ம செல்வ வளத்தை ஈர்க்கவும் பணம் அதிகமாக வரவும் சம்பாதித்த பணம் நம் வீட்டில் தங்கவும் பயன்படும் ஒரு வசிய பொருள் பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் வந்து ஒரு கற்பூர மரத்தில் இருந்து கிடைக்கிது. கெமிக்கல் மூலமாகவும் தயாரிக்காங்க. ஆனால் பச்சை கற்பூரம் வந்து எரிக்கிற கற்பூரம் அல்ல. இது வந்து பச்சை கற்பூரம் வந்து மரங்களிலிருந்து தான் தயாரிக்கப்படுது. இந்த பச்சை கற்பூரத்துக்கு வந்து இயற்கையாகவே த இருக்கிற பொருட்களுக்கு வந்து வசிய சக்தி ஜாஸ்தி. அதில் வந்து பச்சை கற்பூரம் ஒரு சிறந்த ஒரு வசிய பொருள். இந்த பச்சை கற்பூரத்தை பயன்படுத்தி எப்படி நம்ம சம்பாதித்த பணத்தை வீட்டில் நிலைபெற செய்கிறதுக்கும் அதிக பண வரவு ஏற்படுறதுக்கும் என்ன செய்யலாம், இந்த பொருட்களை பச்சை கற்பூரத்தை எங்கே வச்சால் எங்கே வச்சோம்னா பண வரவு ஏற்படும் அப்படின்னு பார்க்கலாம். அதே போல் இந்த பச்சை பச்சை கற்பூரத்துக்கு இனி ஒரு தன்மை இருக்குது, தெய்வ வசியம். நம்ம தெய்வத்தை வந்து வசியம் பண்ணி நம்ம வீட்டில் நிலநிறுத்துறதுக்கான ஒரு ஈர்ப்பு சக்தி வந்து இந்த பச்சை கற்பூரத்துக்கு இருக்குது. அந்த பச்சை கற்பூரத்தை நம்ம எந்த முறையில் பயன்படுத்தினோம்னா இது வந்து வசிய சக்தி கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். பச்சை கற்பூரத்தை எடுத்து நம்ம பூஜை ரூமில் ஒரு தென்மேற்கு மூலையில் ஒரு பேப்பரில் ஒரு மடித்து, ஒன்றோ ரெண்டோ பீஸை பேப்பரில் மடித்து ஒரு தென்மேற்கு மூலையில் வச்சிட்டோம்னா இதுக்கு வந்து ஈர்ப்பு சக்தி ஜாஸ்தி. தெய்வத்தை நம்மளோட குலசாமியவோ நம்ம இஷ்ட தெய்வத்தையோ நம்ம வணங்குற தெய்வத்தோட அனுக்கிரகத்தை பல் என்ன பல அளவு அதிகமாக பெருக்கி தரும். தெய்வ சக்தி தெய்வ கடாட்சம் நம்ம பூஜை ரூமில் நிறைஞ்சி இருக்கும். அதுபோல் இதோட மனமும் அவ்வளவு சுகந்த மனமாக இருக்கும். அதனால் பச்சை கற்பூரத்தை நம்ம பூஜை ரூமில் வைக்கிறது சால சிறந்தது. அதுபோல் பணம் வைக்கிற கல்லாப்பெட்டியோ அப்படி இல்லைன்னா பீரோவிலையோ ஒரு பச்சை கற்பூரம் ஒன்று ரெண்டு மூணு பீஸ் எடுத்துக்கோங்க. அந்த பச்சை கற்பூரத்தோடு சேர்ந்து ஒரு மூணு ஏலக்காய், ஒரு அஞ்சு கிராம்பு, அதே போல் ஒரு துண்டு லவங்கப்பட்டை, இதையெல்லாம் ஒரு சிகப்பு துணியில் முடிஞ்சு அதை அந்த பீரோக்குள்ளே வச்சிங்கன்னா நம்ம சம்பாரித்து கொண்டு வர்ற பணம் நிலையாக அந்த பீரோவில் இருக்கும். அளவுக்கு அதிகமான செலவு
இந்த சுருட்டு சாராயம் உலகத்துல கருப்பே நின்னா.
அளவுக்கு அதிகமான செலவு வராது. அதே போல் அந்த பணத்தை ஈர்த்து கொடுக்கும், செல்வ செழிப்பு ஏற்படும். நம் எப்போவுமே வந்து அந்த பீரோவில் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் ஒரு ஒரு பீஸ் இல்லை ரெண்டு பீஸு பச்சை கற்பூரத்தை நம்மளோட பர்ஸில் வச்சுக்கிட்டோம்னா அந்த பர்ஸில் எப்பவும் பணம் வந்து குறையாமல் இருக்கும். எப்பவும் அந்த ப பர்ஸில் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். இதுபோல் இருக்கிற வீ நம்ம வீட்டில் ஒவ்வொரு மூலையிலையும் ஒவ்வொரு பச்சை கற்பூரத்தை நம்ம வச் வைக்கலாம். ஒன்று ரெண்டு பீஸு ரெண்டு மூணு பீஸை வந்து ஒரு பேப்பரில் சுற்றி வச்சோம்னா துஷ்ட சக்திகள் அந்த இடங்களில், ஏன்னா மேக்சிமம் வந்து தெய்வ சக்தி இல்லாத வீடுகளில் துஷ்ட சக்திகள் வீட்டோட மூலைகளில் தான், இருட்டடைஞ்ச இடத்துல தான் இருக்கும். அந்த மூலைகளில் தான் தங்கும். அங்கே பச்சை கற்பூரத்தை வச்சோம்னா தெய்வ கடாட்சம் அந்த இடங்களில் இருக்கும், துஷ்ட சக்திகள் வீட்டுக்குள்ளே அண்டாது. இப்போ நம்ம அதே போல் பச்சை கற்பூரத்தை நம்மளோட தொழில் செய்கிற இடத்துல, நம்ம தொழில் செய்கிறோம்னா அந்த தொழில் செய்கிற இடத்துல ஒரு கண்ணாடி டம்ளரில் பன்னீர், தண்ணி அல்லது பன்னீர், பன்னீர் வந்து ரொம்ப சால சிறந்தது. பன்னீர் வந்து மனசாந்தியை கொடுக்கும், அமைதியை கொடுக்குற ஒரு பொருள், ஈர்ப்பு சக்தி உள்ளது. பன்னீரில் ஒரு ரெண்டு மூணு பீஸு பச்சை கற்பூரத்தை போட்டு கொஞ்சம் மஞ்சள் ஊற்றி அது கலந்து ஒரு எலுமிச்சங்கனியும் உள்ளே போட்டு வச்சுருந்தோம்னா பண வரவை ஈர்த்து கொடுக்கும், சன ஜனவசியத்தையும் ஈர்த்து கொடுக்கும். தொழிலுக்கு தொழில் செய்கிற இடத்துல பண வரவு அதிகமாக இருக்கும். இதே மா இது போல் நமக்கு வீட்டில் எப்போவுமே அரிசி பருப்பு தட்டாத அளவுக்கு செல்வ செழிப்போட அரிசி பருப்பெல்லாம் வீட்டில் எப்பவும் நிறைஞ்சி இருக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ரெண்டு பீஸு கற்பூரத்தை எடுத்து ஒரு பேப்பரில் சுற்றி பேப்பரில் சுற்றின அந்த கற்பூரத்தை, பச்சை கற்பூரத்தை அரிசி வைக்கிற பானைக்கு அரிசி வச்சிருக்கிற பைக்கோ பக்கத்தில் வச்சிட்டோம்னா எப்பவும் அரிசி தானியங்கள் வந்து குறையவே குறையாது. அதிகமாக எப்போவுமே வீட்டில் வந்து தட்டுப்பாடு ஏற்படாமல் எப்பவும் அரிசி இருந்துக்கிட்டே இருக்கும். அதுபோல் இந்த பச்சை கற்பூரத்தை எப்போவுமே வந்து ஒரு பூஜை ரூமில் நம்ம வச்சுருந்தோம்னா இந்த பச்சை கற்பூரத்தால் தெய்வ வசியம் ஏற்பட்டு நம்மளோட குல தெய்வங்கள் அனுக்கிரகம் நமக்கு எப்பவும் இருக்கும். நம்ம வீட்டில் இந்த பச்சை கற்பூரத்தை கொஞ்சம் தண்ணியில் போட்டு நம்மளோட வரவேற்பறையில் ஒரு ரெண்டு மூணு பீஸ் மட்டும் போதும் போட்டு தண்ணியில் போட்டு ஒரு கண்ணாடி டம்ளரில் நம்ம வரவேற்பறையில் வச்சுருந்தோம்னா தெய்வ சக்தியை ஈர்த்து கொடுக்கும். அதே போல் நம்ம துஷ்ட எண்ணங்களோட வர்ற யாராட்டும் நம்ம உறவினர்களோ யாரோ ஒரு திருஷ்டி அவங்களால ஏற்படுதுன்னா ஒரு ஏக்கத்தோடு வருவாங்க. ஏப்பா இவங்களுக்கு என்ன அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடு வருவாங்க. அந்த ஏக்கம்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே வரையில் மனசாந்தி கிடச்சி அமைதியாக நம்மள்கிட்ட பேசிட்டு அந்த துஷ்ட எண்ணங்கள்லாம் நீங்கி அவங்க நம்ம வீட்டிலேருந்து வெளியே போக தட்டியும் துஷ்ட எண்ணங்கள்லாம் இல்லாமல் போயிடுவாங்க. அதுபோல் இந்த பச்சை கற்பூரம் வந்து மகாலட்சுமியோட வசியத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இதை பச்சை கற்பூரத்தை நம்ம வீட்டில் பூஜை ரூமில் வச்சுருந்தோம்னா மகாலட்சுமியோட அம்சம், தெய்வ கடாட்சம் எப்பவும் ம செல்வ செழிப்போடு நம்ம வீட்டில் நிறைஞ்சிருக்கும். இதை பார்த்தீங்கன்னா திருப்பதியில் ஐயா வெங்கடாஜலபதி, சீனிவாச வெங்கடாஜலபதியோட நாடியில் தாடைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த தாடையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பச்சை கற்பூரம் வச்சுருப்பாங்க. ஏன் அங்கே வச்சுருக்காங்க அப்படின்னா, அவர் வந்து திருப்பதியில் பத்மாவதி தாயாரோட இருக்கார். பத்மாவதி தாயாரை மேரேஜ் பண்ணிவிட்டு அங்கே இருக்கிறாரு. மகாலட்சுமி வந்து கீழே திருப்பதிக்கு கீழே தான் இருக்காங்க. அப்போ திருப்பதி மகாலட்சுமியோட அம்சமான இந்த பச்சை கற்பூரம் ஐயாவோட தாடையில் வச்சிருக்கிறதுனால செல்வ செழிப்பு, குபேர சம்பத்து ஏற்படும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த அவரோட தாடையில் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் கொஞ்சம் லைட்டாக வச்சுருப்பாங்க. இதனால் எப்பவும் நம்ம வீடுகளில் இந்த பச்சை கற்பூரத்தை வைங்க. அது அதில் கொஞ்சம் இது கெமிக்கல் கிடையாது. பார்த்தீங்கன்னா திருப்பதி வெங்கடாஜலபதி கோயிலில் உள்ள லட்டில் பார்த்தோம்னா பச்சை கற்பூரம் கொஞ்சம் கலந்துருப்பாங்க. நீங்கள் அதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பச்சை கற்பூரம் ஸ்மெல் உங்களுக்கு தெரியும். நம்ம வீடுகளில் பச்சை கற்பூரத்தை பயன்படுத்தி பண வரவு, வசிய சக்தி, பணத்தை ஈர்க்கும் தன்மை, சம்பாரித்த பணம் நிலையாக நம்ம வீட்டில் தங்குறதுக்கு உள்ள பயன்களை பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.